ஒரு வரலாற்று சின்னம் உள்ளது. அதுதான் வல்லஜா பள்ளிவாசல் என்னும் அழைக்கப்படும் திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசல். இந்த பிரமாண்டமான பள்ளிவாசல் இந்த பகுதியின் வளமான கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியத்துக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. அதன் உயரமான மினாரெட்டுகள் மற்றும் விரிவான முற்றம் பல நூற்றாண்டுகளா பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. இந்த பள்ளிவாசல் வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அமைதி, சமூகம் மற்றும் பகிரப்பட்ட வரலாற்றின் அடையாளமாகவும் உள்ளது. அதன் பிரமாண்டமான நுழைவாயில்கள் வழியாக நுழைந்தால் நீங்கள் அமைதியான மற்றும் கட்டிடக்கலை அற்புதமான ஒரு உலகத்துக்கு கொண்டு செல்லப்படுவீங்க. நுட்பமான சிற்பங்கள், உயரமான மினாரெட்டுகள் மற்றும் விசாலமான முற்றம் ஆகியவை பிரமிப்பு மற்றும் மரியாதைக்குரிய சூழ்நிலையை உருவாக்குகின்றன. பள்ளிவாசலின் தனித்துவமான கட்டிடக்கலை பாணிகள் சென்னையின் வரலாற்றை வடிவமைத்த பல்வேறு தாக்கங்களையும் பிரதிபலிக்கின்றன. நீங்கள் வரலாற்று ஆர்வலராக இருந்தாலும் சரி, கட்டிடக்கலை பிரியராக இருந்தாலும் சரி, அல்லது அமைதியான தருணத்தை தேடுபவரா இருந்தாலும் சரி, திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசல் ஒரு அற்புதமான அனுபவத்தை உறுதியளிக்கிறது. திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசலின் வரலாறு சென்னையின் கதையுடன் பின்னி பிணைந்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதிய நகரம் குறிப்பிடத்தக்க அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களை கண்ட காலத்துல இதன் அடித்தளம் அமைக்கப்பட்டது. கர்நாடக போர்களில முக்கிய பங்கு வகித்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடன் நெருங்கிய உறவை கொண்டிருந்த ஆற்காடு நவாப் வல்லஜாவால் பள்ளிவாசலின் கட்டுமானம் தொடங்கப்பட்டது. 1795ல கட்டி முடிக்கப்பட்ட இந்த பள்ளிவாசல் திருவல்லிக்கேணியில வளர்ந்து வரும் முஸ்லிம் சமூகத்தின் ஒரு மூலக்கல்லா மாறியது. இது பிரார்த்தனை செய்யும் இடமா மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் சமூக கூட்டங்களுக்கான மையமாகவும் செயல்பட்டது. பல நூற்றாண்டுகளா பள்ளிவாசல் சென்னையின் பரிணாம வளர்ச்சியை கண்டுள்ளது. மதராஸ் நகரம் இன்றைய பரபரப்பான பெருநகரமா மாறியதற்கு ஒரு அமைதியான சாட்சியா நிற்குது. அதன் சுவர்கள் கடந்த காலங்களின் கதைகளை கிசுகிசுக்கின்றன. அதன் அரவணைப்புக்குள் ஆறுதல் மற்றும் சமூகத்தை நாடி வந்த தலைமுறைகளின் குரல்களை எதிரொலிக்கின்றன. திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசல் இஸ்லாமிய மற்றும் தென்னிந்திய வடிவமைப்பு கூறுகளின் இணக்கமான கலவையை பிரதிபலிக்கும் கட்டிடக்கலை பாணிகளின் ஒரு அற்புதமான கலவையாகும். அதன் கம்பீரமான முகப்பு, உயரமான மினாரெட்டுகள், நுட்பமான சுதை வேலைப்பாடுகள் மற்றும் ஒரு பிரமாண்ட நுழைவாயில் போர்ட்டல் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. பள்ளிவாசலின் வடிவமைப்பு அக்காலத்தின் தலைசிறந்த கைவினைஞர்களின் திறமையையும் கலையையும் வெளிப்படுத்துகிறது.
பள்ளிவாசலின் பிரதான பிரார்த்தனை மண்டம் ஆயிரக்கணக்கான வழிபாட்டாளர்களை அடக்கக்கூடிய ஒரு விரிவான இடம். அதன் உயர்ந்த கூரைகள் அலங்காரமான சர்வலக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள கீழே உள்ள சிக்கலான கம்பங்களில் ஒரு சூடான ஒளியை பாய்ச்சுகின்றன. இஸ்லாமிய கட்டிடக்கலையில் ஒரு முக்கிய அம்சமான பள்ளிவாசலின் குவிமாடம் சொர்க்கத்தை குறிக்கிறது மற்றும் தெய்வீக இருப்பின் காட்சி நினைவூட்டலாக செயல்படுகிறது. ஒளி மற்றும் நிழலின் இடைவினை, சிக்கலான வடிவியல் வடிவங்கள் மற்றும் கிரானைட் மற்றும் சுண்ணாம்பு பிளாஸ்டர் போன்ற இயற்கை பொருட்களின் பயன்பாடு ஆகியவை அமைதி மற்றும் சிந்தன சூழ்நிலையை உருவாக்கின. 2 நூற்றாண்டுகளுக்கும் மேலா திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசல் வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் உள்ளூர் முஸ்லிம் சமூகத்தின் இதயமாகவும் விளங்குகிறது. இது மதக் சூட்டங்கள், கல்வி முயற்சிகள் மற்றும் சமூக நிகழ்வுகளுக்கான மையமாக செயல்படுகிறது. பள்ளிவாசலின் முற்றம் செயல்பாடுகளா பரபரப்பாக அது சேவை செய்யும் சமூகத்தின் துடிப்பை பிரதிபலிக்குது. மத பிரசங்கங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை தொழுகைகள் முதல் ரமலான் மாதத்தில சமூக இப்தார் வரை பள்ளிவாசல் மக்களை நம்பிக்கை மற்றும் தோழமையின் ஒரு பகிரப்பட்ட பிலிப்பில் இணைக்குது. அதன் கதவுகள் அனைவருக்கும் திறந்திருக்கும். வெவ்வேறு வாழ்க்கை துறைகளை சேர்ந்தவர்களை அது வழங்கும் அமைதி மற்றும் அமைதியை அனுபவிக்க வரவேற்குது. சமூகத்தை மேம்படுத்துவதிலும் ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பு உணர்வை வளர்ப்பதிலும் கவனம் செலுத்தும் முயற்சிகளுடன் பள்ளிவாசல் கல்வி மற்றும் சமூக நலனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசலின் ஒவ்வொரு மூலையும் ஒரு வளமான மற்றும் அடுக்குகளான கடந்த காலத்தின் கதைகளை கிசுகிசுக்குது. ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஒரு நிலத்தடி சுரங்கப்பாதையை பற்றி பேசுகிறது. அது பள்ளிவாசலை அருகிலுள்ள வல்லஜா அரண்மனையுடன் இணைத்ததாகவும் அமைதியின்மை காலங்களில் ஒரு ரகசிய பாதையை வழங்கியதாகவும் வதந்திகள் உள்ளன. சுரங்கப்பாதையின் இருப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என்னாலும் அது பள்ளிவாசலின் தொம்மத்துக்கு மர்ம மற்றும் சூழ்ச்சியின் காற்றை சேர்க்குது. பள்ளிவாசலின் நூலகம் பழங்கால கையெழுத்து பிரதிகள் மற்றும் மத நூல்களின் புதையலை கொண்டுள்ளது. கடந்த தலைமுறைகளின் அறிவுசார் மற்றும் ஆன்மீக நாட்டங்களை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. இந்த நூல்கள் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தையவை இஸ்லாமிய வரலாறு, தத்துவம் மற்றும் நீதிசாஸ்திரம் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. அவை கற்றல மற்றும் புலமை பரிசீலகரின் மையமா பள்ளிவாசலின் நீடித்த பங்கை நினைவூட்டுகின்றன.
திருவல்லிக்கேணி பெரிய பள்ளிவாசலின் கலாச்சார முக்கியத்துவம் அதன் மதப் பங்கை தாண்டி நீண்டுள்ளது. இது சென்னையின் பன்முக கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் நகரத்தின் சகிப்புத்தன்மை மற்றும் சகவாழ்வு வரலாற்றுக்கு ஒரு சான்றாகவும் நிற்குது. அதன் இருப்பு திருவல்லிக்கேணியின் கலாச்சார நிலப்பரப்பை வளப்படுத்தியுள்ளது. இது மரபுகள் மற்றும் நம்பிக்கைகளின் உருகும் தொட்டியா அமைகிறது. பள்ளிவாசலின் சின்னமான மினாரெட்டுகள் திருவல்லிக்கேணி வானலையின் ஒருங்கிணைந்த பகுதியா மாறி கலைஞர்கள், புகைப்படக் கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கின்றன. அதன் படம் அஞ்சல் அட்டைகள், ஓவியங்கள் மற்றும் இலக்கிய படைப்புகளில் அலங்கரிக்கப்பட்டு அதன் சிறப்பை அனுபவித்தவர்களின் கற்பனையை கவர்ந்துள்ளது. ஒரு மதிப்புக்குரிய சூப்பி துறவியின் நினைவு நாளை குறிக்கும் பள்ளிவாசலின் வருடாந்திர உர்ஸ் திருவிழா அதன் நீடித்த கலாச்சார தாக்கத்திற்கு ஒரு சான்றாகும். அனைத்து மதங்கள் மற்றும் பின்னணிகளை சேர்ந்த மக்களையும் ஈர்க்கும் இந்த துடிப்பான திருவிழா பள்ளிவாசலின் உள்ளடக்கிய உணர்வையும் சமூகத்தில் ஒரு ஒருங்கிணைக்கும் சக்தியாக அதன் பங்கையும் கொண்டாடும் விழாவாகும். சென்னை மீது சூரியன் மறையும் போது அதன் நகர காட்சியில ஒரு சூடான ஒளியை பாய்ச்சும் போது திருவல்லிக்கேணி பெரிய பள்ளி வாசல உயரமாக நிற்கிறது. அதன் மினாரெட்டுகள் வானத்தை அடைகின்றன. இது நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம், மீள்தன்மையின் அடையாளம் மற்றும் கடந்த காலத்தின் நீடித்த மரபுக்கு ஒரு சான்றாகும். நகர்ப்புற வாழ்க்கையின் சலசலப்புக்கு மத்தியில அமைதி மற்றும் அமைதியின் உணர்வை வழங்கி அதன் இருப்பு தொடர்ந்து ஊக்கமளிக்குது வருங்கால சந்ததியினருக்கு. பள்ளி வாசல் ஆடுதலின் இடமாகவும் கற்றல் மையமாகவும் சென்னையின் துடிப்பான கலாச்சாரத்தின் அடையாளமாகவும் தொடரும். அதன் கதை நம்பிக்கையின் சக்தி, கட்டிடக்கலை பாரம்பரியத்தின் அழகு மற்றும் வேகமாக மாறி வரும் உலகில சமூகத்தின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. திருவல்லிக்கேணி பெரிய பள்ளி வாசல் வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, இது சென்னையின் நீடித்த உணவின் ஒரு உயிருள்ள சான்று.